வாழ்த்துறீங்களா?
நீங்கள் வாழ்த்துறீங்க மாதிரி இருக்கு.
நானும் வாழ்த்துறேன், நீங்களும் வாழ்த்துங்க.
பாமக தலைமையில இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் கீழே இருக்கிற தொண்டர்களுக்கோ பாமகவுக்கோ சோர்வை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சோர்வெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது, எப்பொழுதும் சோர்வு வராது. ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல செய்திகள் வரும், வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அது வரும், விரைவில் வரும்.
2004 மத்திய அமைச்சரவையில் பெரிய பங்கு வகிச்சிங்க. அதுக்கு பிறகு பெரிய அளவிலான ஒரு மத்திய அமைச்சரவைகளில் பாமகவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கிற அந்த வருத்தம் இருக்குது
கடந்த 20 ஆண்டுகளாக இல்லை.
அதுக்கு காரணம் நீங்கள்லாம் சரியாக ஓட்டு போடலன்னு தான் எங்களுக்கு.
சார். இந்த வயது ஒரு இண்டிகேஷன் சொல்றீங்க, மற்ற நாட்டு தலைவர்களுடைய வயதெல்லாம் நீங்கள் ஒரு சொல்றீங்க.
நீங்கள்
இதன் மூலியமாக யாருக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புறீங்க. என்ன மெசேஜ் சார் அது?
நீங்கள் ஏதோ யார்கிட்டே குசு குசுன்னு பேசி இந்த மாதிரி தெரிஞ்சது. வந்து 86 வயசு 87 வயசு வரப்போகுது ராமதாஸுக்கு. எதுக்கு அவருக்கு இந்த வயசுலன்னு நீங்கள் யார்கிட்டயும் குசு குசுன்னு பேசுகிற மாதிரி ஒரு செய்தி, அதுக்காக சொன்னேன்.
தமிழ்நாட்டில்.